Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பருப்பு போளி எப்படி செய்யறதை பார்க்க போகிறோம். வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பருப்பு போளி செய்யறதுக்கு 1 கப் மைதா எடுத்திருக்கேன். கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்க வேண்டியதான். இந்த மாவை வந்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கணும். மாவு பதம் வந்து இந்த அளவுக்கு ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு பிசைஞ்ச பிறகு அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக இதை பிசைஞ்சு வச்சுட்டு இதை வந்து நம்ம என்ன ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுக்கோங்க. மாவு வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊறணும். மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு போளி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம அந்த மாவு ஊறுற 2 மணி நேரத்துக்குள்ள என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பில் நான் இன்னைக்கு 1 கப் கடலை பருப்பை 2 மணி நேரம் கரெக்டாக மாவு ஊறுறதுக்கும் நமக்கு கடலை பருப்பு ஊறி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்னைக்கு 1 கப் கடலை பருப்பை நான் தண்ணி போட்டு ஊற வச்சுக்கிறேன். இதுவும் ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு 2 மணி நேரம் ஊறி நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கும். இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் இந்த கடலைப்பருப்பை ஒரு 5 விசில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி இப்போ நம்ம வந்து விசில் எல்லாம் போயிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சு, மாவாக வெந்துட்டு பாருங்க.
இப்போ இந்த தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா அந்த கடலைப்பருப்பு வேக வச்சு தண்ணியை வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வீட்டில் நம்ம ரசம் டெய்லி வைப்போம், அதுக்கு இந்த பருப்பு தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் பருப்பு நமக்கு நல்லா வெந்துருச்சு. இது வந்து சப்போஸ் நம்ம பருப்பு வேகாமல் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மிக்சியில் போட்டு ஓட்டிக்கலாம். இது வந்து பாருங்கள், நம்ம பருப்பு வந்து நல்லா மாவாக வெந்துடுச்சு. அதனால வந்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்க போகிறோம். இது பாருங்கள் எப்படி மாவாக இடிச்சு பாருங்கள். பருப்பை நம்ம மசிச்ச பிறகு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் வெல்லம் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக நான் ஒரு 2 டேபிள்ஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். நமக்கு பாகு பதம்லாம் வேணாம், வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தால் போதும். உங்களுக்கு எனக்கு தூசி இல்லை, உங்களுக்கு தூசி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வடிகட்டி வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்ச கடலை பருப்பை சேர்த்துக்கிறேன். இது வந்து நமக்கு இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து கடலைப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சுன்னா நமக்கு திக்காக வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பதம் வந்ததும் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு வந்து நல்லா ஊறி இருக்கு பாருங்க. எண்ணெய் தனியாக இருந்துச்சு, மாவு நல்லா ஊறிட்டு. வாழை இலை இருந்துச்சுன்னா ஓகே தான். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பேப்பர், ஆயில் பேப்பரோ இல்லை பட்டர் ஷீட் எதுனாலும் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். மாவு எடுத்து அதை இப்படி தட்டிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பூரணத்தை ஒரு உருண்டை அப்படியே உருட்டிக்கலாம். ஒரு சூடாக இருக்குது எனக்கு. அதை நடுவில் அப்படி வச்சுக்கலாம். நடுவில் வச்சு அப்படியே இதை அப்படியே மூடிக்க வேண்டியதான். அப்படியே மூடி அப்படியே தட்ட வேண்டியதான். இப்போ அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. கல் சூடானதும் அதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ தோசைக்கல்ல அப்படியே நம்ம போட்ட போலியை அப்படியே போட்டுக்க வேண்டியது. இது மேலே லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. லைட்டாக நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்மளோட சூப்பராக போலி. இப்போ இருக்கிற மாவுல எல்லா மாவுலையும் நம்ம போலியை போட்டு எடுத்துக்கலாம். தட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பூரணத்துலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். ஒரு உருண்டை எடுத்து இதை அப்படியே நடுவில் வச்சுக்கலாம். நடுவில் வச்சு அப்படியே இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா தட்டிக்கலாம். கையை வச்சு நல்லா தட்டிக்கலாம். நான் சின்னதாக தான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு பெருசாக வேணும், தோசை மாதிரி வேணும்னு அப்படின்னா கூட நீங்கள் தோசை மாதிரி கூட நல்லா பெருசாக தட்டிக்கலாம். எனக்கு சின்ன சின்னதாக போதும். நான் பசங்களுக்கு கொடுக்குறதுனால சின்ன சின்னதாக கொடுக்கும்போது அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, அதுக்காக தான். அவ்வளோதாங்க, நம்மளோட போலி வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. எல்லா போலியும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. பாருங்க எவ்வளோ, நான் உங்களுக்கு பிச்சு காட்டுற பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? நம்மளோட சூப்பரான போலி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கு. உண்மையாகவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம போட்டிருக்கிற அந்த நெய், அந்த கரெக்டாக சேர்த்துருக்கிற அந்த வெல்லம், இது எல்லாமே நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.